Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ நம்மளுடைய T N P S C maths shortcut சீரீஸில் இப்போ நம்ம ஷார்ட்கட் நம்பர் செவன் தான் பார்க்க போகிறோம். எந்த டாப்பிக்ல இருந்தால் தனி வட்டி டாப்பிக்ல இருந்து. ஓகே, ஸோ தனி வட்டி டாப்பிக்ல இருந்து இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஒரு மாடல் ஏதாவது ஒரு கொஸ்டின் வந்துக்கிட்டே வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மடங்கு, வட்டி வீதம், ஆண்டு இந்த கான்செப்டில் ஏதாவது ஒரு கொஸ்டின் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் இந்த ஷார்ட்கட்டை நாலு டைப்பாக நான் பிரிச்சிருக்கேன். நல்லா கவனிங்க. டைப் ஒன் அப்படிங்கிறது ஒரு கேட்டகரி. இதில் சின்ன சேஞ்சஸ் இருக்கும். ரொம்ப ஸ்மார்ட்டாகவே பார்த்த செகண்டில் ஆன்சர் கண்டுபிடிச்சலாம், அந்த அளவுக்கு கொஸ்டின்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் டைப் டூ அப்படிங்கிற ஒன்று கொண்டு வந்திருக்கேன். அதே போல் டைப் த்ரீ அப்படிங்கிறது இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு டைப் ஃபோர் அப்படின்னு இருக்கும். இந்த நாலு டைப்புமே ஒரே ஒரு ஷார்ட்கட்டை வச்சு தான் நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு ஷார்ட்கட்டுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இது வரைக்கும் பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்களும் குயிக்காக பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பேட்ச் டீட்டெயில்ஸ் நான் இடையில நான் சொல்கிறேன். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு ஷார்ட்கட் நம்ம பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஷார்ட்கட் பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இங்கே கவனிங்க. ஒரு தனி வட்டியில் ஒரு தொகை இருபது வருடத்தில் மூன்று மடங்காகிறது. அதே தொகை அதே தனி வட்டியில் எவ்வளவு காலத்தில் இரண்டு மடங்காகும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கே கவனிங்க. இப்போ நம்ம ஹெட்டிங் பார்த்த மாதிரி மடங்கு, வட்டி வீதம், ஆண்டு அப்படிங்கிறது இருக்கும். இப்போ எவ்வளவு தொகை அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க, அமௌண்ட்டுங்கிறத மென்ஷன் பண்ணிக்க மாட்டாங்க. இப்போ வருடம்ங்கிற வருதா? ஓகேங்களா? ஸோ ஆண்டு. ஓகே, நெக்ஸ்ட் மூணு மடங்குங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? ஸோ மடங்கு. அதுக்கப்புறம் அதே வட்டி வீதத்தில், அதே வட்டியில்னா அதே வட்டி வீதத்தில், இந்த மூணுமே வரும். இதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி மூணு மடங்கு கொடுத்துட்டு ஸ்டார்டிங்கில் அவங்க என்ன ஒரு இருபது வருஷத்துல மூணு மடங்குன்னு கொடுத்துட்டாங்கல்ல, மூணு மடங்கு ஆகிறதுன்னு கொடுத்துட்டு அதே தொகை அதே தனி வட்டியில் எத்தனை காலத்தில் இரண்டு மடங்காக கேட்குறாங்களா? அப்போ மூணு மடங்கு கொடுத்துட்டு இரண்டு மடங்காக எத்தனை காலம்னு கேட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளானதா, ரொம்ப சிம்பிளானதா. இங்கே கொடுத்துருக்க வருஷத்துல பாதி தான் அந்த ஆன்சர். அப்போ இருபது வருஷத்துல பாதி என்ன? பத்து தான் அதற்கான ஆன்சர். வேலை முடிஞ்சுச்சு. நீங்கள் வேற எதை பற்றியும் யோசிக்க வேணாம். தனி வட்டி கான்செப்டில் ஃபர்ஸ்ட் மூணு மடங்கு மூணு மடங்கு வந்து இத்தனை வருஷத்தில் ஆகும்னு சொல்கிறாங்களா? அப்போ ரெண்டு மடங்கு எத்தனை வருஷம் ஆகும்னு கேட்டாங்க அப்படின்னா ஜஸ்ட் அவங்க கொடுத்துருக்க வருஷத்தில் பாதியை நோட் பண்ணிருங்க. பார்த்த செகண்ட்ல ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். இது ஒன்று ஒன்றுமே பிரச்சனையே கிடையாது. ஓகேவா? ஸோ எதுவும் தவறாக இருக்குமா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லா மாடலுக்குமே இது மேட்ச் ஆகும். இப்போ அடுத்த கொஸ்டினே பாருங்க. இரு ஒரு தொகையானது இருபத்தஞ்சு வருடங்களில் மூன்று மடங்கு எனில் எத்தனை வருடங்களில் இரண்டு மடங்காகும்? அப்போ ஸ்டார்டிங்கில் மூணு மடங்கு கொடுத்துட்டு அடுத்து என்ன கேட்குறாங்க? ரெண்டு மடங்குன்னு கேட்குறாங்களே.
அப்போ இதற்கான ஆன்சர் என்ன? அவங்க கொடுத்துருக்க வருஷத்தில் பாதி, இருபத்தஞ்சில் பாதி என்ன? பன்னெண்டரை. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். வேற எதையுமே நீங்கள் யோசிக்க வேணாம், இதான் அதற்கான ஆன்சர். புரிஞ்சா? ஓகேவா? ஸோ இது டைப் ஒன்று. சார் இது எப்படி ஆன்சர் வந்தது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, நான் இன்னொரு ஒரு ஃபார்மெட் நான் சொல்கிறேன், அடுத்த டைப்பில் சொல்கிறேன். அந்த டைப்பை இங்கே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது மூலயமா இதுதான் ஆன்சர் அப்படிங்கிறத நீங்கள் குயிக்காக பார்த்த செகண்டில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அடாடா இது இவ்வளவு நாள் நம்மளுக்கு தெரியாமல் போச்சு அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஓகேவா? ரைட். ஸோ ரெண்டாவது டைப் பாருங்கள். ஸோ ரெண்டாவது டைப் பார்க்குறதுக்கு முன்னாடி நான் இது வரைக்கும் நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க குயிக்காக நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். இந்த பேட்ச் உங்களுக்கு ரெண்டு விதத்தில் ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். அதாவது previous year maths test batch அறுபது நாளில் அறுபது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நான் சால்வ் பண்ணி நான் கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப லோ காஸ்ட்டில் ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸோ இந்த நம்பர் நீங்கள் நோட் பண்ணி வைங்க, இதுதான் ஜிபே நம்பர். இதில் நீங்கள் உங்களோட அமௌண்ட்டை நீங்கள் பே பே பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு இதே நம்பருக்கே வாட்ஸ்அப் பண்ணலாம். ஓகேவா? ரைட். ஸோ நம்மளோட ஒர்க்கு என்ன போயிட்டுருக்குன்னு பாருங்கள். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இருக்க ஆல் கொஸ்டின்ஸுமே நம்ம ஒரிஜினல் கொஸ்டின் தான் எல்லாமே நம்ம பார்க்குறோம், எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகேவா? அதே போல் two thousand twenty three twenty two இதெல்லாம் நம்ம பார்ப்போம் தான். அதே போல் ஆல் குரூப் ஒன் கொஸ்டின்ஸும் நம்ம சால்வ் பண்ணுவோம். All group two group two A கொஸ்டின்ஸும் நம்ம சால்வ் பண்ணுவோம். ஆல் குரூப் ஃபோர் கொஸ்டின்ஸும் நம்ம சால்வ் பண்ணுவோம். இப்போ நம்ம ரீசெண்டாக ஆல் குரூப் ஃபோர் கொஸ்டின்ஸுமே நம்ம சால்வ் பண்ணியாச்சு. இப்போ நம்மளோட பேட்சில் என்னென்ன டெஸ்ட் பேட்ச் ஆக்சுவலாக வந்து நீங்கள் ரெண்டு விதத்தில் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். டெஸ்ட் பேட்சாகவும் யூஸ் பண்ணலாம், டாபிக் வைஸாக ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணலாம். டெஸ்ட் பேட்ச் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் இது வரைக்கும் முடிஞ்சிருக்கு ஒரிஜினல் கொஸ்டின். இது எல்லாமே TNPSC ஒரிஜினல் கொஸ்டின். நீங்கள் டே ஒன்லேருந்து இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணாலுமே டே ஒன்லேருந்து நீங்கள் பார்க்க முடியும். ஒவ்வொரு கொஸ்டின்லுமே உங்களுக்கு கொஸ்டின் இருக்கும், அதற்கான ஆன்சர் கீ இருக்கும், அதற்கான எக்ஸ்பிளனேஷன் நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த சான்ஸை யூஸ் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா ஆல் குரூப் ஃபோர் இப்போ பாருங்கள், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கான குரூப் ஃபோர் தான் டே ஒன்னில் நம்ம பார்த்தோம். அடுத்தது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூக்கான group four, twenty nine two thousand நைன்டீன்கான group four, எயிட்டீன்கான group four, அதே போல் சிக்ஸ்டீன்கான குரூப் ஃபோர், இது போக இங்கே ஃபோர்டீன்கான குரூப் ஃபோரும் இருக்குது. இது போக அதுக்கு அடுத்தது டூ தௌசண்ட் தேர்ட்டீன் இருக்குது, அதே போல் டூ தௌசண்ட் டுவெல் இருக்குது. இதுவுமே அடுத்தடுத்த டெஸ்ட் கொஸ்டினாக பார்ப்பீங்க. ஸோ குரூப் ஃபோர் கொஸ்டினுக்கு மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த வித கவலையும் பட தேவையில்ல. இதை நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணாவே போதும். ஓகேவா? ரைட். இந்த ஷார்ட் பேரில் நாங்கள் என்னங்க சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒவ்வொரு ஓவரால் கொஸ்டினுமே நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பாருங்கள் கண்டிப்பாக. ஸோ இந்த மாடல் மாடல் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருந்தோமே, இப்படி தான் சால்வ் பண்ணியிருந்தோம் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு டாபிக் வைஸ் வீடியோவும் ஆல்ரெடி நம்மளோட டெஸ்ட்டு டெலிகிராம் குரூப்பில் இருக்குது. இது போக பர்சனலாக உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயும் நான் இதை நான் ஷேர் பண்ணிடுவேன் ஆல் டாப்பிக்குமே. இப்போ இந்த வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா டாபிக் வைஸாக டாபிக் வைஸ் வீடியோஸுமே பிளேலிஸ்ட்டாக இருக்கும். basic maths தெரியாதவங்க அவங்களேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். பாருங்கள், டா week one, week two, week three அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்போம். மொத்தம் எல்லா டாப்பிக்குமே கவர் ஆகிட்டு வீக் டுவெல் வரைக்கும், வீக் டுவெல்ல ரீசனிங் டாப்பிக்ங்கிறது இருக்கும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ பாருங்கள், உங்களுக்கு டாபிக் வைஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கிறதையும் இந்த டெலிகிராம் குரூப்பில் இருக்க வீடியோஸை நீங்கள் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப லோ காஸ்ட்டில் நான் இந்த கிளாஸ் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் பேட்சில் குயிக்காக ஜாயின் பண்ணுங்கள். ஓகேவா? இது போக இப்போ நான் அதுக்கு அடுத்தது என்னென்னா, இப்போ ஷார்ட் பீரியட்னு இருக்கலாம். இந்த ஷார்ட் பீரியடில் ஓவரால் டாப்பிக்கு நம்ம குயிக்காக லேர்ன் பண்ணுற அளவுக்கு ஷார்ட்கட்டு விஷயங்கள்லாம் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே நான் சொல்லிடுறேன். அது உங்களுக்கு மொர மொரலஸ் என்ன அப்படின்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் உங்களுக்கு நல்லா கவர் ஆயிரும். ஓகேவா? இது சார் நான் சரியாக படிக்காமட்டேன், வேலைன்ட்டு நான் ரொம்ப பிஸியாக இருந்தேன், இப்போ தான் எனக்கு கொஞ்சம் படிக்க டைம் கிடச்சிருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு நான் இனிமேல் நான் கொடுக்கக்கூடிய வீடியோஸும் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து இது வரைக்கும் டாபிக் வைஸாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு நான் இப்போ ஆரம்பத்தில் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்மளோட பேட்சை பற்றி டீட்டெயில்டாக சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இப்போது நெக்ஸ்ட்டு டைப் டூ பாருங்கள். டைப் டூ பார்த்தீங்கன்னா இப்போ தான் நீங்கள் ஒரு ஷார்ட்கட் விஷயத்தை நல்லா தெளிவாக பார்க்க போகிறீங்க. ஒரு தொகை ஆண்டுக்கு எட்டு சதவீத தனிவட்டி வீதத்தில் அத்தொகையை போல் இருமடங்கு ஆகிறது எனில் எடுத்துக்கொள்ளும் காலம் என்ன? இப்போ நம்ம ஆரம்பத்தில் ஹெட்டிங் பார்த்தது தானே. இப்போ வட்டி வீதமும் கொடுத்துட்டாங்க, அத்தொகையை போல் இரு மடங்கு ஆகிறது மடங்குன்னு கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி வட்டி வீதமும் மடங்கும் கொடுத்து காலம் என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்பாங்க. இதுக்கு என்ன ஷார்ட்கட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மடங்குல ஒன்றை மைனஸ் பண்ணிடணும். மடங்குல ஒன்றை மைனஸ் பண்ணிட்டு நூறால் மல்டிபிள் பண்ணணும். மடங்குல ஒன்றை மைனஸ் பண்ணிட்டு நூறால் மல்டிபிள் பண்ணணும். அப்போ ரெண்டு மடங்கு ரெண்டு மடங்கு ரெட்டிப்பாகுது. இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தா, அப்போ இங்கிலீஷ்னா டபுள்னே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தா ரெட்டிப்பாகுது அப்படின்னா ரெண்டு மடங்குன்னு அர்த்தம். அப்போ அதில் ஒன்று போயிடுச்சு அப்படின்னா பேலன்ஸ் ஒரு மடங்கு தான். அந்த ஒன்றை தான் நீங்கள் ஹண்ட்ரடால் மல்டிபிள் பண்ணணும். அப்போ என்ன வரும்? நூறுன்னு வருமா? இது ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு சம் மூணு சம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு இதெல்லாம் பார்ப்பீங்க. அடுத்து பார்த்த செகண்டில் ரெண்டு மடங்கு சொல்லிட்டாங்களா, அப்போ அதில் ஒன்றை கழிச்சுட்டு அப்படியே மனக்கணக்காக வந்துடும். ஒன்றை கழிச்சிட்டோம்னா நூறால் மல்டிபிள் பண்ணிடலாம். அப்போது ரெண்டில் ஒன்று போயிடுச்சா ஒன்று, ஒன்று இன்ட்டு நூறு நூறு. அதுக்கு அடுத்து நீங்கள் பண்ண வேண்டியது, உங்கள் என்ன வட்டி வீதம் கொடுத்துருக்காங்களோ அதை இங்கே டிவைடில் போட்டுருங்க. இதை போட்டு சிம்பிளை பண்ணுங்க, நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். நாலால் அடிச்சு கொடுக்கலாமா? இரு நாங்க எட்டு, இருபத்தஞ்சு நாளாக நூறு. இங்கேயும் பாருங்க, இருபத்தஞ்சு பை ரெண்டுன்னு தானே வருது. அப்போது ஆன்சர் ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். வேலை முடிஞ்சா? ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். ஓகேங்களா? இப்போ இந்த ஷார்ட்கட் பாருங்க, அதாவது மடங்குல ஒன்றை குறைச்சி குறைச்சிட்டு நூறால் மல்டிப்ளை பண்ணணும். இந்த கொஸ்டின் பாருங்க, அதே இதுதான். எட்டு சதவீத எட்டு சதவீத வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் மூன்று மடங்காகும்? அப்போ மூன்று மடங்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா மூணில் ஒன்றை குறைச்சிட வேண்டியதா, குறைச்சிட்டா ரெண்டு, ரெண்டு இன்ட்டு நூறு இரநூறு. இந்த இரநூறு டிவைடட் பை என்ன எட்டு சதவீதம் தானே, எட்டா டிவைட் பண்ணுங்க. இப்போ நாலால் நாலால் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா இரு நாங்க எட்டு, இங்கே என்ன வரும் ஐநாங்க இருபது. இப்போ ஐம்பது பை ரெண்டு தானே, ஐம்பது பை ரெண்டு ஆன்சர் என்ன இருபத்தஞ்சுன்னு வருமா? ஸோ இருபத்தஞ்சு தான் அதற்கான ஆன்சர். ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். இந்த மாதிரி மாடலில் கொஸ்டின் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ இங்கே பாருங்களேன், டூ தௌசண்ட் எயிட்டீன்லேயே கேட்டிருக்காங்க, seventeen, twenty three, twenty two, இதுலேயும் டுவெண்ட்டி ஃபோர்லேயும் கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ அப்போது இந்த மாடல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்த செகண்ட் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? இப்போ இதுக்கு அடுத்து இன்னமும் பாருங்கள், இதே இது என்ன கொடுத்துருக்காங்க, பத்து சதவீத வட்டி வீதம் மூன்று மடங்கு ஆகிறது எனில் ஆண்டுகளின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது simple interest கான்செப்ட். ஏன் இதை நான் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, இதே மடங்கு இந்த ஆண்டு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லேயும் வரும். நான் அடுத்தடுத்து அந்த ஷார்ட்கட்லாம் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இப்போ நான் சொல்கிற விஷயத்தெல்லாம் நல்லா கவனிக்கணும். அண்டர்லைன் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னா அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். ஓகேவா? இப்போ எப்பயும் போல் என்ன மூன்று மடங்கு ஆகிறதா, மூணில் ஒன்று போச்சுன்னா ரெண்டு, ரெண்டு இன்ட்டு ஹண்ட்ரட் இரநூறுன்னு வருமா? ஸோ இரநூறு டிவைடட் பை பத்து, ஈஸி தானே. ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டோம்னா இருபது தான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். வேலை முடிஞ்சா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின். ஓகே, கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஸோ எந்த அளவுக்கு ஆர்வத்தோட நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சக்ஸஸ்ங்கிறது உங்களுக்கு வரும். இப்போது ஜஸ்ட்டு ஒரு வீடியோ மட்டும் பாஸ் பண்ணிவிட்டு ஒரு செகண்ட் தான், ஒரு செகண்டில் உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும். ஸோ ஆன்சர் பண்ணுங்கள். ஆன்சர் பண்ணுற எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன், வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஓகே, ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, ஷார்ட்கட் பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் கமெண்ட் செக்ஷனில் உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். சார் இந்த ஷார்ட்கட் எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, டைம் சேவ் ஆகுது, இவ்வளவு டைப் இருக்குது அப்படிங்கிறத நான் இப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ தாராளமாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அனுப்புகிற இந்த ஒரு கமெண்ட் செக்ஷனில் அனுப்பக்கூடிய பாசிட்டிவான கமெண்ட்ஸ் தான் எனக்கு ஒரு எனர்ஜெட்டிக். ஓகேங்களா? ஸோ நான் அடுத்தடுத்தது நான் தேடி தேடி உங்களுக்காக நான் நிறையா ஷார்ட்கட் அப்படிங்கிறத கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இது கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் எல்லாருமே நீங்கள் பதிவு பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்மளோட ஷார்ட்கட்டை பற்றி ஷேர் பண்ணுங்கள். இப்போ டைப் த்ரீ கவனிங்க. டைப் த்ரீ ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான், இதே ஷார்ட்கட்டு தான். ஆனால் நம்ம என்ன பண்ணோம்னா க ஆப்ஷனில் கவனிங்க, இதுக்கு முன்னாடிலாம் ஆண்டுகள்னே கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டு மாதமும் கலந்து வருது. அதுக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்டெப்பு எக்ஸ்ட்ரா நம்ம பண்ண போகிறோம். இப்போது இங்கே என்ன கேள்வி கேட்டிருக்காங்க, பன்னெண்டு சதவீத தனி வட்டி வீதத்தில் தொகை ரெட்டிப்பாக மாறுவதற்கு. அப்போ ரெட்டிப்புனா என்ன அர்த்தம்? டபுள் தானே. ஸோ டபுள் தான். அப்போ ரெட்டிப்பு இதில் எத்தனை ஆண்டுகள்னு கேள்வி கேட்டிருக்காங்க. வழக்கம் போல் என்ன பண்ண போகிறோம்? மடங்குல ஒன்றை குறைக்க போகிறோம். ரெட்டிப்புனா ரெண்டு மடங்கு, அதில் ஒன்று குறைச்சா ஒரு மடங்கு. அதைத்தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஹண்ட்ரடோட மல்டிபிள் பண்ண போகிறோம். அப்போ நூறு அப்படின்னு தான் கிடைக்கும். டிவைடில் என்ன பண்ண போகிறோம்? இந்த சதவீதத்தை இங்கே டிவைட் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இங்கே நம்ம எதால் டிவைட் பண்ணலாம்? நாலால் அடிச்சு கொடுக்கலாம். ஸோ நாலில் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா இங்கே முன்னாங்க பன்னெண்டு, இங்கே இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? இப்போ இருபத்தி அஞ்சு பை மூணு இதை எப்படி நம்ம ஆண்டாவும் மாதமாகவும் மாற்றுறது? இதுதான் நம்மளுக்கு அடுத்த ஸ்டெப் யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். ஃபஸ்ட்டு மூணால் அடிச்சு கொடுத்தோம்னா ஓர் மூணு மூணு, எட்டு மூணா இருபத்தி நாலு. அப்போ எட்டு ஆண்டுகள். இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்? எட்டு ஆண்டுகள். அப்போ நம்மளுக்கு என்ன வரும்? ஆப்ஷன் சியா அல்லது டியா, இதுதான் யோசனையா இருக்கும். இப்போ அடுத்த ஸ்டெப்பு கவனிங்க. நம்ம இருபத்தஞ்சுங்கிறது முழுசா டிவைட் ஆகலை, மூணு ஆகலை, மீதி என்ன இருந்துச்சு? ஒன்று. ஒன்று பை மூணு அப்படிங்கிறதானே இருக்கும். மீதி ஒன்று, ஒன்று பை மூணுங்கிறதானே இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். இதை நீங்கள் மாதமாக மாற்றுறதுக்கு ஜஸ்ட் பன்னெண்டால் மட்டும் மல்டிபிள் பண்ணுங்க. பன்னெண்டா மல்டிபிள் பண்ணீங்கன்னா ஓர் மூணு மூணு, நாமனா பன்னெண்டு. அப்போ எட்டு ஆண்டுகள் நாலு மாதம், அவ்வளோதான். நாலே நாலு, இங்கே என்ன நாலு தானே வந்துச்சு, நாலு மாதம். என்ன இருக்கு? ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். வேலை முடிஞ்சுங்களா? ஸோ நம்ம ஆண்டுங்கிறத முழுசாக டிவைட் ஆனால் ஆண்டுங்கிறது கிடச்சிரும். அதில் மிச்சம் இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம மாதமாக மாற்றணும். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளானதா. டைப் த்ரீங்கிறது ஈஸியாக புரியுதா? இப்போ இதே போலயே இன்னொரு ஒரு கொஸ்டின் பர்சன்டேஜ் புள்ளியில் வந்திருக்கு. இதுக்கெல்லாம் நம்ம பயப்படணும்னு அவசியமே இல்லை. அழகாக இதே மெத்தடு தான். இங்கே பாருங்க, வருடத்திற்கு பதினெட்டு புள்ளி ஏழு அஞ்சு என்ற எளிய வட்டி வீதத்தில் தொகையானது எத்தனை வருடங்களில் ரெட்டிப்பாகும்? அப்போ மடங்கு என்ன? ரெட்டிப்பு அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்கல்ல. அப்போ ரெண்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்று இன்ட்டு ஹண்ட்ரட். ஓகேவா? அப்போ ஹண்ட்ரடை நம்ம என்ன பண்ணணும்? இந்த பதினெட்டு புள்ளி ஏழு அஞ்சால் நம்ம டிவைட் பண்ணோம். சார் டெசிமல் வந்துருச்சுல, இப்போ எப்படிங்க சார் நாங்கள் ஈஸியாக சால்வ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு டெசிமல் அப்படிங்கிறத பதினெட்டு புள்ளி ஏழு அஞ்சுன்னு இருக்கா, இதை நீங்கள் இப்போ பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட் வந்துச்சு அப்படின்னா இதை முழு நம்பராக போட்டுட்டு டிவைட் என்ன பண்ணணும்னா நூறுன்னு போட்டணும். இப்போ ரெண்டு பாயிண்ட்டுக்காக ரெண்டு டிஜிட் வந்தால் ரெண்டு ஜீரோ வருதா? இதுதான் கால்குலேட், இதுதான் வந்து கான்செப்ட். அதே இது பாயிண்ட்டுக்கு அப்புறம் மூணு இருந்தால் முழு நம்பரை போட்டு டிவைடில் ஆயிரம் போட்டுருங்க. பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு வேல்யூ மட்டும் இருந்துச்சுன்னா முழு வேலையை போட்டு டிவைடில் பத்து போட்டணும். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளானதா. இப்போ பாருங்கள், பதினேழு புள்ளி ஒரு எட்டுன்னு இருந்துச்சு அப்படின்னா அங்கே நீங்கள் நூற்றி எழுபத்தெட்டு புள்ளி ப நூற்றி எழுபத்தெட்டு டிவைட் பை பத்துன்னு போட்டலாம். ஏன்னா பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒன்று தானே, அப்போ டிவைடில் பத்துன்னு போட்டலாம். இதுதான் சிம்பிளான கான்செப்ட். இதை நீங்கள் இங்கே நீங்கள் மாற்றிடலாமா? அப்போ மேலே நூறு அப்படியே தான் இருக்கும். டிவைடில் பதினெட்டு புள்ளி ஏழு அஞ்சுன்னு இருந்ததை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சுன்னு எழுதி டிவைடில் ஹண்ட்ரட்னு போட்டுடலாம். இப்போது ஒரு டிவைடுக்கு கீழே இன்னொரு ஒரு டிவைடு வந்தது அப்படின்னா இந்த நூறு அப்படிங்கிறத மேலே நீங்கள் மல்டிபிளில் மாற்றிடலாம். ஓகேவா? ஸோ மல்டிபிள் மாற்றினீங்க அப்படின்னா என்ன வரும்? நூறு இன்ட்டு நூறு டிவைடட் பை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு இதானே வரும். ஸோ இதை சிம்ப்ளை பண்ணலாம். சிம்ப்ளை பண்ணலாமா? ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு அஞ்சால் அடிச்சு கொடுங்க. அஞ்சால் அடிச்சு கொடுத்தீங்கன்னா மூவஞ்சா பதினஞ்சு, பேலன்ஸு மூணு, முப்பத்தி ஏழுன்னு வருமா? ஏழஞ்சா முப்பத்தஞ்சு, பேலன்ஸு ரெண்டு, இருபத்தஞ்சுனா ஐயஞ்சா இருபத்தஞ்சு. ஓகே, புரிஞ்சுங்களா? ஸோ அப்போ மூணு ஏழு அஞ்சு இருக்குது. மேலே இங்கே என்ன இருபதால் இது அஞ்சால் அடிச்சு கொடுத்தா இருபது அப்படின்னு கிடைக்கும். மறுபடியும் அஞ்சால் அடிச்சு கொடுக்கலாமா? என்ன வரும்? ஏழஞ்சா முப்பத்தஞ்சு, பேலன்ஸ் ரெண்டு, இருபத்தஞ்சுனா ஐயஞ்சா இருபத்தஞ்சு. ஓகேவா? இங்கேயும் இதே நீங்கள் இருபதாலே அடிச்சு கொடுங்க. நீங்கள் நூறை நீங்கள் தொட வேணாம். ஓகேவா? இங்கே பாருங்கள், இங்கே இருபதை நீங்கள் அடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா நாலஞ்சா இருபது, நாலு அப்படின்னு வந்துருச்சா? ஓகே, இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நூறையும் எழுபத்தஞ்சையும் இருபத்தஞ்சால நீங்கள் அடிச்சு கொடுக்கலாம். ஈஸியாக மாறிடும். மூணு இருபத்தஞ்சா எழுபத்தஞ்சா, இங்கே நாலு இருபத்தஞ்சா நூறு. அப்போது நான் என்னோட பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கும் சரி, என்னோட நான் யூடியூப்லேயும் சரி, நான் சொல்லக்கூடிய முக்கியமான ட்ரிக்கு மேக்ஸில் நீங்கள் என்ன தான் ஷார்ட்கட்டு அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் தெரிஞ்சுக்கிட்டாலும் நீங்கள் அடிச்சு கொடுக்க வேண்டியது அதில் இங்கே எந்த மாதிரி நம்பரை சூஸ் பண்ணுறீங்களோ அதுவும் ஒரு ஷார்ட்கட்டு தான். ஓகேங்களா? இப்போது நம்ம என்னதான் ஃபார்முலா யூஸ் பண்ணாலும் டாபிக் வேறு வேறு இருந்தாலும், இப்போ கூட்டு வட்டி தனி வட்டி, அதே போல் time and work, L C M H C F, இந்த மாதிரி வேறு வேறு டாபிக் இருந்தாலும் நம்ம கடைசியில் எதில் வந்து நிற்போம் அப்படின்னா ஏதாவது ஒரு நம்பர், ஏதாவது ரெண்டு நம்பரை ஆட் பண்ணுறதோ ஆர் டிவைட் பண்ணுறதோ மல்டிபிள் பண்ணுறதோ இதெல்லாம் வந்து நிற்போம். அப்போ நம்மளுக்கு அதில் ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ண தெரியணும். ஓகே, அப்போ இங்கே நம்ம பாருங்கள் எது எது ஃபைனலாக நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு? இந்த நாலு இந்த நாலு, நாலு நாங்க பதினாறு. ஓகேங்களா? டிவைடில் என்ன இருக்குது? மூணுங்கிறது மட்டும்தானே இருக்குது. ஓகே, அப்போ டிவைடில் மூணு. இப்போ பதினாறு பை மூணு. இது என்னங்க சார் நாங்கள் பண்ணுறது? இதையும் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஃபஸ்ட்டு மூணால் அடிச்சு கொடுத்தா ஒரு மூணு மூணு, ஐ மூணா பதினஞ்சு. அப்போ இதுலேயே நம்மளுக்கு ஆன்சர் வந்துடும் ஐந்து வருடங்கள். ஓகேவா? ஐந்து வருடங்கள். இதுதான் அதற்கான சரியான ஆன்சர். நீங்கள் டைம் சேவ் பண்ணணும்னா இதை நீங்கள் சூஸ் பண்ணலாம். சார் இப்போ ஒருவேளை நாங்கள் மறுபடியும் மா இன்னொரு வேறு ஏதாவது ஒரு ஆப்ஷனில் அஞ்சு வருஷம்னு இருந்துச்சுன்னா மாதம் மட்டும் மாறிந்தா என்ன பண்ணுறது? நான் முன்னாடியே நம்ம பண்ண மாதிரி தான். மூவஞ்சா பதினஞ்சு, இங்கே பதினாறில் பதினஞ்சு போச்சுன்னா பேலன்ஸ் ஒன்று இருக்கா? ஒன்று பை மூணு நம்ம போடுவோம். இந்த ஒன்று பை மூணுங்கிறது வருஷம். இதை மாதமாக மாற்ற இன்ட்டு பன்னெண்டு போடுவோம். ஒரு மூணு மூணு நான் மூணா பன்னெண்டு. அப்போ அஞ்சு வருஷம் நாலு மாதம். ஆப்ஷன் பி தானே கரெக்டானது. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். டெசிமலில் வந்திருக்கு, அது சின்ன ஒர்க்கு நம்ம பண்ண வேண்டியது, எக்ஸ்ட்ரா பண்ண வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணும்போது தான் நம்ம மைண்டுக்கும் சரி, நம்மளோட மசிலுக்கு, அதாவது கை மசில் இல்லை நம்ம ஒர்க் அவுட் பண்ணணும்ல, இதுக்குமே நல்லா ஸ்பீடு கிடைக்கும். ஓகே, இதுதான் லாஜிக். ஓகே, இதுதான் வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்போ அடுத்தது பாருங்கள் சார், டைப் ஃபோர். டைப் ஃபோரில் அப்படி என்னங்க சார் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கொஸ்டினை கவனிங்க, இதில் நம்பர்லாம் இருக்காது. எக்ஸ் ஒய் இசட் ஏபிசிடி இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது ஆக்சுவலாக இதில் கேட்டிருக்காங்க, குரூப் த்ரீயில் கேட்டிருக்காங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல. இங்கே பாருங்கள், தனி வட்டி தனி வட்டியில் அசலானது என் ஆண்டுகளில் ரெட்டிப்பாகும் எனில் அது எத்தனை ஆண்டுகளில் எம் மடங்கு ஆகும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதே கான்செப்ட் தான் யூஸ் பண்ண போகிறோம். என் ஆண்டுகளில் ரெட்டிப்பாகும் அப்படிங்கிறது, இப்போது ரெட்டிப்பு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம், மடங்குல ஒன்றை குறைச்சிருவோம். அப்போ ரெண்டு மடங்குல ஒன்றை குறைக்கிறோம் அப்படின்னா ஒன்று அப்படின்னு கிடைக்கும். இன்ட்டு ஹண்ட்ரட் அப்படிங்கிறம்போது ஒன்று இன்ட்டு ஹண்ட்ரட் அதே வேல்யூ தானே, ஹண்ட்ரட் தானே கிடைக்கும். ஓகே, இந்த வேல்யூ தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம சதவீதம் என்ன கொடுத்தாங்களோ அதை நம்ம கீழே போட்டிருந்தோம். அதே போலத்தான் அவங்க ஆண்டு கொடுத்துட்டு எத்தனை சதவீதம் அப்படின்னு கேள்வி கேட்டாலும் எத்தனை ஆண்டு கொடுத்தாங்களோ அதை நீங்கள் டிவைல போட்டுடலாம். இதுதான் அடுத்த டைப்லேயே வரும் ஷார்ட்கட் நம்பர். அடுத்ததுலேயே நான் இதைத்தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஏன்னா இதே ஷார்ட்கட் தான் அங்கேயும் என்ன கேள்வி கேட்டிருப்பாங்க, மடங்கு கொடுத்து ஆண்டு கொடுத்து வட்டி வீதம் என்ன அப்படின்னு கேள்வி வைப்பாங்க. இங்கே என்ன கேட்டிருந்தாங்க, மடங்கும் வட்டி வீதம் கொடுத்து ஆண்டு என்ன அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தாங்க. இதே ஷார்ட்கட் தானே. ஸோ ரெண்டுக்குமே சேம் ஷார்ட்கட் தான். ஓகேவா? இப்போ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன அப்படிங்கிறத அப்ளை பண்ணிட்டோமா. இதுதான் மொத கான்செப்டுக்கான மொத கான்செப்டுக்கான சதவீதத்தோட வேல்யூ. சதவீதத்தோட வேல்யூ அதான் நம்பரே எதுவுமே கொடுக்கல, ஜஸ்ட் இதுதான். புரிஞ்சுங்களா? இப்போதான் அவங்க என்ன கேட்குறாங்க, அது எத்தனை ஆண்டுகளில் எம் மடங்காகும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கே மடங்கு இருக்கு. ஓகேவா? அப்போ மடங்கு இருக்கு அப்படின்னா மடங்குல என்ன பண்ணுவோம், ஒன்றை மைனஸ் பண்ணுவோமா? ஸோ மடங்குங்கிறது எம்மில் இருக்கா, அப்போ எம் மைனஸ் ஒன். இந்த இதை மைனஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுவோம், ஹண்ட்ரடால் மல்டிபிள் பண்ணுவோமா? ஸோ அப்போ ஹண்ட்ரட் அப்படின்னு நம்ம நோட் பண்ணிட்டோம். புரிஞ்சுங்களா? ஸோ இப்போ பார்த்த அதே இதுதான், மடங்கு மைனஸ் ஒன்று இன்ட்டு ஹண்ட்ரட் இன்ட்டு ஹண்ட்ரட் டிவைடில் என்னு கொடுத்து ஆர் கேட்டிருந்தாங்க அப்படின்னா என் வேல்யூ இங்கே போட்டுடணும். அதே இது ஆர் கொடுத்து என் வேல்யூ கேட்டாங்கன்னா ஆறுங்கிற என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்க அதை நம்ம டிவைடில் போட்டுடணும். ஓகேவா? இப்போ நம்ம இந்த மடங்கு எம் மடங்காகும் அப்படிங்கிறதுக்கு மடங்குல ஒன்றை கொ குறைச்சிட்டோம், நூறால் நம்ம மல்டிபிள் பண்ணிட்டோம். இப்போ கீழே நம்ம என்ன பண்ணணும், அவங்க என்ன என்ன தானே கேட்டிருக்காங்க, எத்தனை ஆண்டுகள் அப்படின்ட்டு. அப்போ எத்தனை பர்சன்டேஜ் நம்ம கண்டுபிடிச்சோமோ அதை இங்கே நம்ம டிவைடில் நோட் பண்ணணும். நூறு பை என் அப்படிங்கிறது தானே. இப்போ இதை ஈஸியாக நம்ம மாடிஃபை பண்ணிடலாம். இந்த நூறும் இந்த நூறுமே கேன்சல் ஆயிரும். டிவைடில் இருக்க எண் என்னாகும், இந்த சைடு மல்டிபிளாக மாறும். மறந்துடக்கூடாது, நம்ம டிவைடு இதை நூறு நூறு அடிச்சு கொடுத்து இங்கே நம்ம அவசரப்பட்டு என்னன்னு போட்டுறக்கூடாது. இப்போ மேலே தான் அது மல்டிபிளாக மாறும். அப்போ ஆன்சர் எப்படி மாறும், M minus one into N. இது ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள். ஸோ இது ஆப்ஷனில் எங்கே இருக்குது? ஆப்ஷன் சியில் இருக்குது. இதுதான் இதற்கான சரியான ஆன்சர். அப்போ இதே சேம் கான்செப்ட் தான் அவங்க டைரெக்டாக வந்து கொடுக்காம எம் என் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சேம் ப்ரொசீஜர் தான் நம்மளும் ஃபாலோ பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இதுதான் நாலாவது டைப்பு. ஓகேவா? இந்த நாலு டைப்புமே உங்களுக்கு கிளியராக புரிஞ்சா? ஸோ கிளியராக புரிஞ்சுன்னா வீடியோ லைக் பண்ணிடுங்க. அதே போல் கமெண்ட் செக்ஷனை உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும், மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ சப்போர்ட் பண்ணுற எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த ஷார்ட்கட்டில் உங்கள் மீட் பண்ணலாம். மறக்காமல் நான் கேட்டிருக்க கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ண சொல்ல கொஸ்டினை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. அதே போல் நம்மளோட பேட்சில் குயிக்காக ஜாயின் பண்ணுங்கள். இருக்கிற நாளில் எஃபெக்டிவாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பேட்ச் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணிவிட்டு அதை ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நான் டெலிகிராம் லிங்க் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். டெலிகிராம் லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம். டெலிகிராம் லிங்க்கில் இவ்வளவு டெஸ்ட்டு இரு நடந்திருக்கு. இன்னும் டெஸ்ட் கொஸ்டின் அடுத்து day twenty six twenty seven up to day sixty சிக்ஸ்டிக்கு மேலேயும் போகும். ஏன்னா இது இதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா குரூப் எக்ஸாமுக்கும் நீங்கள் ஒன்ஸ் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே ஏ டு இசட் உங்கள் கையில். நீங்கள் எப்படி இந்த இதை யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சக்ஸஸ்ங்கிறது உங்களுக்கு ரொம்பவே இருக்கும். ஓகேங்களா? ரைட். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.